அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். நேரம் சரியில்லைனா அப்படிதான்ப்பா, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். சோதனை மேல் சோதனைகளை சந்தித்து நொந்து போயிருப்பவரிடம் இப்படி சொல்லிவிட்டு சோகமான முகப்பாவத்துடன் கடந்து போகும் மனிதர்களை இன்றும் பார்க்க முடிகிறது. இப்படி சொல்வதில் உண்மை உள்ளதா? வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறீர்கள், சாலையில் ஒரு குழியை கவனிக்கிறீர்கள். அதை தவிர்க்க வேண்டுமென்றால் சாலையின் மற்ற பகுதிகளை கவனிக்க வேண்டும். ஆனால் என்ன செய்கிறீர்கள்? குழியையே கவனிக்கிறீர்கள், அதில் போய் சிக்கிக் கொள்கிறீர்கள். இது மனிதனின் இயல்பு. எது மனதால் வேண்டாம் என்று நினைக்கப்படுகிறதோ அதுவே நடக்கும். ஒரு சோதனை செய்து பாருங்கள். அடுத்த ஐந்து நிமிடங்களுக்கு குரங்கை பற்றியே நினைக்க கூடாது என்று உங்கள் மனதிற்கு கட்டளை இடுங்கள். என்ன நடக்கிறது என்று கவனிங்கள். அந்த ஐந்து நிமிடமும் குரங்குகளே நம் மனதை ஆக்கிரமிக்கின்றன. காலில் ஒரு அடிபட்டு விட்டால் அது எப்போதும் உங்கள் கவனத்தில் இருக்கும். அதில் எதுவும் பட்டுவிடக்கூடாது என்ற அதே நினைப்பாக இருந்தால் அதில் மேலும் மேலும் அடிபட்டு கொண்டே தான் இருக்கும். அதே போல ஒரு பிரச்சனை வந்துவிட்டால், ஐயோ என் நட்சத்திரம் சரியில்லையோ, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லையா, நான் மேலே வரவே முடியாதா என்றெல்லாம் நினைக்க ஆரம்பித்தால் பிரச்சனை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதே போல ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருகையில் அதை பற்றியே நினைத்து கவலையில் மூழ்கியிருந்தால் செய்ய வேண்டிய வேலை செய்யப்படாமலே நின்று போகும். இருப்பது போதாது என்று மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். தலை நிமிரவே விடாது. எந்த துன்பம் வந்தாலும் நம்பிக்கை இழந்து விடாமல் செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்காக கவனித்து செய்தால் ஏற்கனவே கெட்ட குடி மேலும் ஏன் கெடப்போகிறது? பிரச்சனைகள் தாமாக வருவதில்லை, உங்களை அறியாமல் நீங்களே உருவாக்கி கொள்கிறீர்கள். பட்ட காலையும் கெட்ட குடியையும் பற்றி கவனத்தில் வைக்காமல் செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்காக கவனித்து செய்தால் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
ரிஷிகாந்த், ரொம்பவே அழகாக உங்களுடைய உரையை வழங்கியிருக்கீங்க. பட்ட கால்லையே படும் கெட்ட குடியே கெடும். குரங்கை பற்றி நினைக்காதீங்கன்னு நினச்சா குரங்கை பற்றியே தான் நம்ம மனசு நினைக்கும் அப்படிங்கிறத அழகாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப எளிமையாக விளக்கியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். முதல்ல அதுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க. நீங்கள் பேசின இந்த உரை நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சதுன்னு கேட்கலாமா?
கேட்கலாங்க.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் ரிஷிகாந்த் எப்படி பேசினார்?
முதல்ல நீங்கள் ஏற்கனவே ஒரு தகுதி சுற்றில் பங்கெடுத்தீங்க. அதற்கப்புறம் முதல் சுற்றில் வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றுக்கு வந்திருக்கீங்க. அதனால் நீங்கள் போட்டியாளர் அல்ல, முதலில் வெற்றியாளர் என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
நன்றி ஐயா.
அந்த மூணு நிமிஷமும் மூச்சடைச்சு தான் பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு நொடி நீங்கள் முன்னாடி முடித்தது. நல்லா பேசுகிறவங்க குறைவாக பேசுவாங்க, நல்லா பேசுகிறவங்க குறைவாக பேசுவாங்க. எங்களை மாதிரி அதிகமாக பேசுகிறவங்க பொல பொலன்னு பேசுவாங்க.
நன்றி ஐயா.
அதனால் நீ கவலைப்பட வேண்டாம். ரொம்ப அருமையாக பேசின, நிதானமாக பேசின. அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் கொஞ்சம் செதுக்க செதுக்க சிற்பம் வந்து ரொம்ப உருப்பெறுங்கிறது தான் உன்னுடைய பேச்சில் எந்த குறையும் எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குரல் வளம் இருக்கும். உனக்கு ஒரு டிப்பிக்கல் குரல், ரொம்ப அழகாக உச்சரித்த, நல்ல செய்தியை தைரியமாக சொன்ன, பாராட்டுக்கள், வாழ்த்து.
நன்றி ஐயா.
தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் ரிஷிகாந்த்.
வணக்கம் அம்மா.
எனக்கு போன சுற்றுல நீங்கள் வேட்டி சட்டை போட்டு வந்தீங்கல்ல, இந்த தடவை நீங்கள் பேண்ட் ஷர்ட் போட்டு வந்துட்டீங்க, அதான் கொஞ்சம் பேனிக் ஆகிடுச்சு. அதனால் எப்பயுமே தமிழ் பண்பாட்டுக்கு உரிய உடையோட வாங்க, இன்னும் சூப்பராக பேசுவீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த பழமொழி உண்மையிலே நல்ல ஒரு பழமொழி. நம்ம எப்பயுமே எதையாவது ஒன்று திரும்ப திரும்ப நினச்சிட்டே இருந்தோம்னா, நெகட்டிவாக நினச்சிக்கிட்டு இருந்தால் அது நெகட்டிவாக தான் ஆகும். பாசிட்டிவாக நினச்சோம்னா அது அப்படியே நேர்மறையாக மாறும் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனை. நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம், ஏதாவது ஒரு கெட்டது நடந்துட்டால் வீட்டை மாற்றணும், வேலையை மாற்றணும், பைக்கை மாற்றணும். சில பேர் குலதெய்வத்தையும் மாற்றிடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே மாற்ற வேண்டியது நம்மைத்தான் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பதிவு செஞ்ச ரிஷிகாந்துக்கு பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி அம்மா.